மாதம் வேலைக்கு போனால் கையில் வரும் காசு, vannarapettai யிலே Kgf Vicky men's wear தான் மாசு. ஸோ ப்ரோ பார்த்துட்டுனா நீங்கள் நம்ம Kgf road தான் வந்திருக்கோம். நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
நல்லா இருக்கேன். இன்னொரு தடவை அந்த டைலாக் சொல்லுங்க.
மாதம் வேலைக்கு போனால் கையில் வரும் காசு, vannarapettai யிலேயே விக்கி மென்ஸ்வேர் தான் மாசு. மாசா ப்ரோ? தரமாக இருக்கணும் ப்ரோ.
ஏதோ சொல்றேன் கேட்குறேன், அவ்வளோதான்.
எப்படி ப்ரோ, ராஜா பகவத் மாதிரி இருக்கீங்களா?
நான் தாவூத்து மாதிரி இருக்கேன்.
ராஜா தாவூத் மாதிரி இருக்கீங்களா?
ஆமாம்,
சூப்பர். அது என்ன ப்ரோ கையில் கட்டு போட்டுக்கிறீங்க?
அது லைட்டாக புள்ளிங்க பைஸ் போகிற வழியில் தட்டு போயிட்டாங்க.
தட்டி போட்டு அது உங்களுக்கு எதிரியா இப்படி அது ப்ரோ? அது எதிரி இல்லை.
சீ அதெல்லாம் எதிரி இல்லை, சும்மாவே எதிரி வந்துடுவாங்களா? கிடையாது.
புரியுது ப்ரோ.
அது காரில் போகும்போது வேற ஒருத்தவங்க கார்காரங்க தட்டாங்க, நம்ம பைக்கில் போகும்போது.
தட்டிட்டாங்க. புரியுது ப்ரோ. ப்ரோ இப்போ வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு கடையை வச்சுட்டீங்க, ஓகேங்களா?
ம், கஷ்டப்பட்டால் தான் கடை வரும்.
ஒரு கஷ்டப்பட்டு கரெக்ட் ப்ரோ. கஷ்டப்பட்டு ஒரு கடையை வச்சு அது யூடியூப்ல போட்டு அது ஃபேமஸ் ஆகி அதுலேருந்து வர வருமானத்தை வச்சு இன்னைக்கு ஒரு 3 கடையை வச்சிருக்கீங்க.
ம் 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 ஆமாம்.
என்னோட கருத்து என்னன்னா, இந்த 3 கடைக்கும் வர வருமானத்தை வச்சு சரவணா ஸ்டோர் மாதிரி ஒரு பெரிய ஸ்டோரை உருவாக்கி, அது ஒரு நிமிஷம் இல்லை, சரவணா ஸ்டோர் மாதிரி ஒரு அதான் ப்ரோ ஒரு பெரிய ஸ்டோரை உருவாக்கி அந்த ஸ்டோர்லேருந்து வர பணத்தை வச்சு தமிழ்நாடு முழுக்க விக்கி ஸ்டோர் மாதிரி உருவாக்கி, Kgf Vicky ஸ்டோர் உருவாக்கி அதுலேருந்து வர பணத்தை வச்சு தமிழக மக்களுக்கு உதவி பண்ணி, ஸோ அந்த தமிழக மக்கள் உதவி பண்ணி அவங்க மனசுல இடம் பிடிச்சி, ஓகேங்களா, இடம் பிடிச்சி தமிழக தேர்தல் முதலமைச்சர் தேர்தல் நின்று அதுல நீங்க வெற்றி பெற்று, ஓகேங்களா, ரெண்டே வருஷத்துல இந்தியாவிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு மாநிலமா தமிழ்நாட்டை நீங்க உருவாக்கி, அந்த விஷயம் பார்த்தோன்னா இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலம் தெரிஞ்சு போய் மற்ற மாநிலம் எல்லா இடத்துலையும் Kgf ஸ்டோரை வச்சு அதுலேருந்து வர இன்கம்லாம் வச்சு பெரிய ஆளாகி பிரதமர் தேர்தல் நின்று ஒரு மகத்தான வெற்றி பெற்று, ஸோ ரெண்டே வருஷத்துல இந்தியாவையும் ஒரு மிகச்சிறந்த நாடாக நீங்கள் மாற்றி, அந்த நாட்டிலே பார்த்துட்டிங்கன்னா அமெரிக்காவோட ரொம்ப உயர் டெக்னாலஜி இருக்கக்கூடிய நாசாவையே நீங்கள் வாங்கி அங்கிருந்து விண்கலத்தில் செவ்வாய் கிரகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நகரத்தையே உருவாக்கி அதுல நீங்க Kgf ஸ்டோர்னு ஒரு ஸ்டோரை வச்சு உலகிலேயே மூத்த மொழியான tamil மொழியில Kgf என்று அந்த கடை பேரை வச்சு தமிழகத்தையே நீங்க வந்து ஒரு பெருமைப்படுத்துவீங்களா?
ம், நான் எதுவும் பேச விரும்பலை, நீங்களே பேசி முடிங்க. ம், வா, கேட்டதுக்கே கிர்ருந்து. இந்த வார்த்தை நான் சொல்லி கொடுக்கலங்க, அவரா பேசுறாரு. ஏதோ கலாய்க்கணும்னு வந்து ஏதோ பேசுறாரு.
இல்ல இல்ல
கமெண்ட்ல உன்னை கழுவி கழுவி ஊற்ற போறாங்க.
அதெல்லாம் இல்லை ப்ரோ. இல்ல உங்களுடைய வளர்ச்சி
இல்லை, என்ன ஊற்ற போறது இல்லை, உன்னதான் ஊற்ற போறாங்க. நான் எந்த கேள்விக்கு பதிலே சொல்லலை.
இல்லை, அந்த மாதிரி நீங்க பண்ணுவீங்களான்றது
இல்லை, அந்த கேள்வியே எனக்கு மறந்துச்சு. நீ கேட்ட கேள்வி ஸ்கூல்ல படிச்ச பாடத்தை விட பெருசாகுது.
அதான் ப்ரோ, நீங்க ஒரு கஷ்டப்பட்டு ஒரு கடையை வச்சு.
அதை விட்டுருங்க, வேற கேள்வி.
சரி ப்ரோ. சரி, இப்போ நீங்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ப்ரோ, நீங்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கள்ளக்குறிச்சி ஒரு டிக்கெட் எடுக்கிறீங்க. இல்லை
நான் எதுக்கு கேளம்பாக்க போனோம் கள்ளக்குறிச்சி?
இல்லை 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 நான் சொல்கிறேன் ப்ரோ, நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு கள்ளக்குறிச்சிக்கு 200 டிக்கெட் எடுத்து போகிறீங்க ப்ரோ.
ஸ்கிரிப்ட் இல்லாம போகுதே, இது கேள்வியே புரியலையே.
ஸோ போகும்போது விக்கிரவாண்டியில் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க.
யூரின் போகிறதுக்கு சாப்பிட்றதுலாம் அங்கே ஸ்டாப் பண்ணி நீங்கள் யூரின் போயிட்டு ஸோ வந்து டீ குடிக்கிற நேரத்தில் வந்து உங்களை 5 பேர் வந்து வளைச்சிட்டாங்க. 5 பேர் வளைச்சிட்டு ஒருத்தவங்க வந்து கைத்தில் கத்தி வச்சுட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் vannarapettai யில் கடை வச்சதே நீங்கள் தப்பு, என் காலில் வந்து மன்னிப்பு பெற்று நீ வந்து போயிடு, அப்படி இல்லைன்னா இதே இடத்துல வந்து உன்னோட கழுத்தை அறுத்து சாவடின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ விக்கி ப்ரோ நீங்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா எனக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா வீர மரணம் அடைவீங்களா இல்லை காலில் வந்து மன்னிப்பு கேட்டு போவீங்களா?
எப்பா நீ கேட்குற கேள்வியே புரியல. நான் பிரச்சனையே விரும்பலை, அவ்வளோதான். இதுக்கான பதில் நான் பிரச்சனையை விரும்பலைன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ஒருவேளை அந்த மாதிரி சூழ்நிலை வந்தீங்களா?
இல்லை பிரச்சனையை விரும்பலைன்னாலே முடிஞ்சிச்சா உங்களுக்கு புரியும். அடுத்து
அடுத்து சரி, இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆரம்பிக்கட்டும், அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்?
டிவிகே தமிழக வெற்றி கழகம் கட்சி வச்சிருக்காங்க. இப்போ இந்த தமிழக வெற்றி கழகம் வந்து நீங்க எப்படி உங்களுடைய அதை நீங்க எப்படி எதிர்க்கிறீங்க?
நான் ஏன் எதிர்க்கணும்?
இல்ல பொதுவாக கேட்கிறேன் அது.
ஐயோ, நான் எதுக்கே எதிர்க்கணும்?
சரி, ஓகே, அது நீங்க
எதுக்கு எதுக்கிறதுக்கு? இது ஜனநாயக நாடு, சுதந்திரம் பெற்றாச்சுல.
சரி சரி சரி, சுதந்திரம் பட்டாச்சு.
இது சுதந்திரம் பெற்றாச்சா? அப்போ ஜனநாயக நாட்டில் யார் வேணா அரசியல் வரல, நீ கூட வா.
அதான் ப்ரோ. அப்போ
ஏன் நான் எதிர்க்கணும்? என்ன எதுக்கு விஜய் உடன் கோத்து விடுறீங்க?
சரி, அப்போ நீ
அவர் ரசிகர்லாம் என் மேலே கூப்பிடுறதுக்கா?
சரி இவ்வளோலாம்
விஜய் ரசிகர் அனைவருக்கும் சொல்லுகிறேன், இன்னும் எனக்கு எதுவும் இதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஒருவேளை அவர் நீங்க வரவேற்கிறீங்களா?
அது அப்பயே சொல்லியாச்சுல.
இல்ல இல்ல, உங்களுடைய கருத்துக்கு நீ வந்தா வரவேற்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா? ரெண்டு விஷயம்.
நான் ஏன் எதிர்க்கணும்?
அப்போ வரவேற்கிறீங்க. இது எந்த காரணத்தால வரவேற்கிறீங்க?
ஏன்பா வரவேற்கிறேன்னா நான் என்ன பூமாலை போட்டா வரவேற்றேன்?
இல்ல இல்ல
வரவான்னு கேட்டா வந்தாரு. அவர் வரவான்னு கேட்டு வந்தாரா? இல்லை நான் வர வாங்கன்னு சொன்னேனா? என்ன நீ சொல்ற? அவர் இஷ்டம்பா, அது அவரோட இஷ்டம்.
அதான் ப்ரோ, அவர் வந்து அவரு இஷ்டம் தான் அது. இப்போ நீங்க ஓட்டு போற போறீங்க, இப்போ டிவிக்கேன்னு ஒரு ஓட்டு வருது.
அது அது யாருக்கு போடணுன்றது என் இஷ்டம், வர வேண்டியது அவரோட இஷ்டம்.
இல்ல ப்ரோ, அதை நீங்க வந்து ஏற்றுக்கொள்கிறீங்க.
நீ ஆக மொத்தத்துல கேட்குற கேள்வி எல்லாம் ஒரே கஷ்டம்.
இல்ல ப்ரோ, அது நீங்க எப்படி நீங்க அதை வரவேற்கிறீங்களா என்ன பண்றீங்க உங்களுடைய?
ஐயோ, நான் தான் சொல்லிட்டேனே, அது அவரோட விருப்பம்,
சரி,
அது விஜயோட விருப்பம்
அது நீங்க வரவேற்கும் இல்ல.
பா. அது அவரோட இஷ்டம்பா, அது அவரோட இஷ்டம்பா, அது அவரோட கஷ்டம்பா, அது அவரோட உழைப்புப்பா,
இல்ல ப்ரோ, அவர் நிக்கிறார் ப்ரோ தேர்தல். அதான் ப்ரோ இஷ்டத்துக்கு இஷ்டம் ப்ரோ அது. சரி ப்ரோ, அப்ப நீங்க அதை எதிர்க்கிறீங்க.
அது அவரோட உழைப்புப்பா,
சரி, ஒருவேளை முதல்வர் ஆயிட்டாருன்னா
அது அவரோட வெற்றிப்பா.
அவங்க எந்த கண்ணோட்டம்?
அதனால்தான் வெற்றி கழகம்பா.
ஓ, அப்ப ஜெயிச்சிருன்றீங்க.
தெரியலையேப்பா.
வெற்றி கழகம்னா ஜெயிக்கிறது தானே அது.
பா, அது அவர்கிட்ட தான்ப்பா இருக்கு.
மக்கள் கையில இருக்கு ப்ரோ.
பா பிரிப்பாருப்பா, ஓட்டை பிரிப்பாருப்பா.
அவரு நிப்பாரு, மக்கள் கையில தானே அது இருக்குது. நீங்க ஓட்டு போட்ட ஓட்டை பிரிப்பாருங்களா? சரி, ஓகே, ஓட்டை பிரிப்பாரு. அவரோட நோக்கம் என்னன்னா நல்லது செய்து நான் வரேன்னு இருக்காரு. அது ஒரு நல்லது செய்வார் நீங்க நினைக்கிறீங்களா?
என்னது
நல்ல மக்களுக்கு நல்லது செய்ய நான் வரேன்றாரு.
செய்வாரா செய்ய மாட்டாரான்னு எனக்கு எப்படிப்பா தெரியும்? நான் என்ன ஜோசியக்காரனாப்பா?
புரியுது புரியுது ப்ரோ. இல்லை, நீங்கள் எவ்வளவோ கணிச்சு சொல்கிறீங்க.
இது என்ன கிளி ஜோசியமா சொல்லுப்பா.
புரியுது ப்ரோ, புரியுது ப்ரோ. இல்லை, நீங்கள் ஒரு வேளை நீங்கள் கேபிஒய் பாலா தெரியுங்களா ப்ரோ?
கேபிஒய் பாலாக்கு என்ன?
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு ஆக்டர் தான் வச்சுக்கோங்களேன். அவர் வந்து நிறைய மக்களுக்கு வந்து உதவி பண்ணுறாரு.
ஆ ஆ
அவருக்கு வந்து அவர்
அப்போ அவரை கவுன்சிலரில் நிற்க சொல்லு, கவுன்சிலர் எலெக்ஷன் வரும்போது சரி ஆக சொல்லு, நீயும் போய் அவர் கூட சேர்ந்துக்கோ.
ஏன் அவரே முதல்வர் ஆகக்கூடாதா? சரி, இப்போ நீங்கள் விஜய்க்கும் அவருக்கும் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அதை?
எப்போ அது அவங்கவுங்க இஷ்டம்ப்பா.
சரி ப்ரோ, சரி ஓகே. இப்போ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்குன்னு என்ன பண்ணணும்?
வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கணும்னா முத திங் அமைதியாக இருக்கணும்.
அமைதியா இருக்கும். அமைதியான அது சன்னியாசியாக தான் இருக்கணும்.
அந்த அமைதி இல்லை, யார் எது பேசினாலும் அமைதியாக இருக்கணும்.
அமைதியா இருக்கணும்.
நீ என்னை திட்டுறேன்னு நான் உன்னை திட்ட ஆரம்பிப்பேன், நீ என்னை அசிங்கமாக கேட்ப, நான் உன்னை கேவலமாக கேட்பேன், நீ என்னை காரி துப்பு, நான் வாந்தியே எடுப்பேன் உன் மேலே.
ஆமா ஆமா.
இப்படி மாறி மாறி எடுத்தா என்ன ஆகும்?
மாறி மாறி எடுத்தா வாந்தி வாந்தியா தான் போடுவாங்க, நிம்மதி போயிடும்.
நிம்மதி போயிடும். நீ கத்துறவனா கத்திக்கிட்டே இரு, நம்ம வேலையை பார்த்துட்டு சிவனேன்னு போயிட்டே இருக்கணும்.
சரி, புரியுது புரியுது ப்ரோ.
அதான் ரஜினி சொல்லுவார், என் வழி தனி வழி,
ம். தனி வழி புரியுது. தனி வழின்னா அது எப்படி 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 ப்ரோ சொல்றது? எல்லாரையும் போற இப்போ எல்லாருமே ரைஸ் சாப்பிடுவாங்க, நீங்க கோதுமை மட்டும் சாப்பிடுவீங்க, அந்த மாதிரியா?
என் வழி தனி வழினா அப்படி இல்லை செல்லம், கலாய்க்கிறதுக்கு இல்லை அது.
வேற எப்படி இருக்கும்? சரி.
என் வழி தனி வழினா மற்றவங்க நினைக்கிற மாதிரியே நம்ம இருக்க வேண்டாம்.
ம் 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 ம்.
நம்ம காரில் போகணும்னு நினைக்க தேவையில்ல, பைக்கில் நேரம் வரும்போது எல்லாமே நடக்கும்.
ஓகே, நடக்கும்.
ஹெலிகாப்டர் கூட வாங்குவேன், அவங்க வாங்குவாங்க.
ஹெலிகாப்டர் வாங்குவீங்களா? நீங்கள் வாங்க மாட்டீங்களோ?
அவங்க சொல்கிறேன் ப்ரோ, ஹெலிகாப்டர் நேரம் நல்லா இருந்தால் ஹெலிகாப்டர் கூட வாங்குவேன்ற.
புரியுது. ஓ, நேரம் இருந்தால் ஹெலிகாப்டர் வாங்க. அப்போ நீங்கள் ஹெலிகாப்டர் வாங்க ஆசைப்படுறீங்களா? உங்க விருப்பம்.
ஐயோ, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலையா இல்லையா?
எனக்கு புரிஞ்சிருச்சு ப்ரோ.
அவங்க
உங்களுக்கு என்ன ஆசை அதில்?
எனக்கு என்ன ஆசை என்ன கேட்டால் இப்போதைக்கு எந்த ஆசையில் ஆசை வராமையா இருக்கும். மனுஷன்னா ஆசை வரும்ல.
ஆமாம் ஆமாம்,
ஆ
புரியுது ப்ரோ. அப்போ நீங்கள் உங்களுக்கு எந்த ஆசையுமே இல்லையா?
ஏன்பா ஆசை இல்லாதவன் மனுஷனே இல்லையப்பா.
சரி, அப்போது நிறைய பணம் வைக்கணும் என்ன பண்ணணும்? உங்கள் ஸ்டைலில் நீங்கள் நிறைய பணம் வைக்கணும்.
நிறைய பணம் வைக்கணும்னா நிறைய உழைக்கணும்.
நிறைய எல்லாமே உழைக்கிறாங்க. ஒரு கூலி தொழிலாளி பார்த்துட்டீங்கன்னா ஒரு இந்திக்காரன் அங்கேருந்து வந்து போய் தெரியும் கஷ்டப்படுறான், அவனுக்கு சம்பளம் 800 ரூபாய் தான். அதை எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க?
எந்த எது?
நீங்கள் இதெல்லாம் மெட்ரோலாம் பார்த்துருப்பீங்கல்ல, பயங்கர கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிறாங்க, 800 ரூபாய் தான்.
ஆமாம் ப்ரோ, அவன் 800 ரூபா வாங்குறான்னு நீ நினைக்கிறான். அவன் 8 பேரை கூட்டின்னு வந்து வாங்குவான் சம்பளம்.
என்னது ப்ரோ? 8 பேர் கூப்பிட்டு வர்றது ஒருத்தவன், ஆனால் வேலை செய்யறது இன்னொருத்தன் தானே.
அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் ஆனோன்னா அவன் லீடர் ஆவான்ல. அங்கே ஒருத்தன் அடிபட்டு நொந்து எழுந்து கிளம்பி வருவான், அவன் தான் லீடர்.
அப்போ தமிழ்நாட்டில் யாரும் லீடர் வர மாட்டாங்களா?
எங்க ஆகட்டும்பா,
இங்கே தமிழ்நாட்டில் இல்லை ப்ரோ, தமிழ்நாட்டில் இந்திக்காரன் வந்து லீடர் ஆகும்போது நீங்கள் எப்படி அதை வரவேற்கலாம்?
அவங்க ஆளுக்கு தான் அவன் லீடராக இருக்க முடியும்.
ஓகே ஓகே,
நம்ம எல்லாருக்கும் லீடர் ஆகிற தகுதி நம்ம கிட்ட இருக்குது.
புரியுது புரியுது.
அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஒரு 4 கடை வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு இப்போ சில பேர் பார்க்கும்போது
செம்மொழியா tamil மொழியா?
tamil மொழி தான் ப்ரோ,
அது மாதிரி தான் tamil மொழி.
tamil மொழி
அதனால நம்ம தான் எல்லாருக்கும் குருவாக இருக்கலாம்.
குருவாக இருக்கலாம். அப்போ ஹிந்திக்காரங்க இருக்க மாட்டோம்.
நம்ம யாருக்கிட்டேயும் சிஷ்யனாக இருக்க மாட்டோம்.
ஆனால் ஹிந்திக்காரங்க இருக்கிறாங்களே ப்ரோ இங்கே இதே இடத்து ப்ரோ.
ஹிந்திக்காரன் இருக்கிறான்.
நான் முடி வெட்ட போகிறேன் ப்ரோ கடையில், நீங்கள் சொல்கிறது முடி வெட்ட போகிறேன் ப்ரோ, ஹிந்தி பாட்டு தான் ஓடுது.
எது
முடி வெட்டுற கடையில் பார்பர் ஷாப் உள்ள போய் நான் முடி வெட்டுறேன், ஹிந்தி பாட்டு தான் ஓடுது. என்னால்
தெரிஞ்ச பாட்டுக்கு நீ அதிகமாக தலையாட்ட மாட்டே, தெரியாத பாட்டுக்கு தான் ஊன்னு ஆடுவேன்.
ப்ரோ அது இது அது வேணாம், நம்மளால சொல்ல முடியலையே, ஒரு சூழ்நிலை வந்துடுது.
தெரியாத மொழியை கேட்கும்போது தான் ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆனால் அவங்க முதலாளி ஆயிடுறாங்களே ஹிந்திக்காரங்க, கடை சொந்தமாக வச்சு முதலாளி ஆயிடுறாங்க.
யார்
இப்படி அதை நீங்கள் அது எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க?
அவங்க சிக்கனமாக இருக்காங்க, நம்ம செலவாளியாக இருக்கோம், அவ்வளோதான்.
செலவு ப்ரோ, செலவு எல்லாத்துக்கும் வருது ப்ரோ.
ஆமாம், அவன் 10 மைல் தூரத்துக்கு நடந்தே போகிறான், நம்ம அதுக்கே பஸ்ஸில் தான் போவோம்.
ப்ரோ அப்போது உங்களுக்கு ஹார்ட்வேர் ஷாப்லாம் பாருங்கள், எல்லா ஹார்ட்வேர்லேயும் ஹிந்திக்காரன் தான் இருக்கிறாங்க. எப்படி அவனால முடியுது? அவங்க வேலை ஹிந்திக்காரன் தான் மொத்த ஹார்ட்வேர் நீங்கள் பார்த்துருக்கீங்க வச்சுக்கோங்களேன். நீங்கள் எந்த ஹார்ட்வேரும் வச்சுக்கோங்க, ஃபுல்லாக ஹிந்திக்காரன் தான் இருக்காங்க. அதில் என்ன நீங்கள் சொல்கிறீங்க?
ஐயோ, எல்லா துறையிலையும் இந்திக்காரங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல.
ஓகே
அவங்க வந்து சிக்கனமாக வாழ்கிறாங்க.
ப்ரோ, இன்னைக்கு ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன் ப்ரோ. என்னன்னா பானிபூரி கடை அதிகரிச்சிச்சு, பஜ்ஜி கடை இல்லையா? பஜ்ஜி கடை காணுமா?
ஆமாம், உண்மைதான்.
அது எப்படி நீங்கள்
பானிபூரி ஃபஸ்ட்டு எத்தனை மணிக்கு சாப்பிடுவாங்க?
ஈவினிங் ஒரு 4 மணி
இப்போ காலையில் 11 மணிக்கு சாப்பிட்றாங்க பாரிஸில்.
பாரிஸில்.
நம்ம ஆளுங்க சாப்பிட்றாங்க, டிஃபன் மாதிரி சாப்பிட்றாங்க.
ஐயோ, நீங்களே சாப்பிட்றீங்களா?
நான் சாப்பிட மாட்டேன்,
சரி சரி, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நான் பானிபூரியை சாப்பிட மாட்டேன்.
சரி ஓகே. அப்போ நீங்கள் ஹிந்திக்காரங்க எதிர்ப்பு பண்ணுறீங்க?
எது பானிபூரிக்கா?
ஆ.
பானிபூரி எனக்கு அது பிசையிறத பார்த்தாலே பிடிக்கல.
ஐயோ ஐயோ,
அந்த கையில் அழுக்கு அதோட பிசையிறது, அது நான் கொஞ்சம் காலகட்டத்தில் பார்த்துருக்கேன்.
ஆ புரியுது புரியுது.
இப்படி மிதிப்பாங்க, காலில் போட்டு மிதிக்கிறது, அந்த மாவு, அதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு சரியில்லை.
ம் சரி இல்லை
அது எந்த தண்ணியை பிடிக்கிறாங்களோ, அந்த டப்பா கழுவுறாங்களோ இல்லையோ, அதனால எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான்.
சரி ப்ரோ. இப்போ நீங்கள் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கீங்க ப்ரோ. நீங்கள் ஒரு இங்கேருந்து மலேசியாவுக்கு போகிறதுக்கு ஒரு 30,000 ரூபா டிக்கெட் கேஸ் போட் கேஸ் இல்லை ஒரு வேளை பாஸ்போர்ட் இருக்கிறப்போ நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கீங்க வச்சுக்கோங்களேன்.
பாஸ்போர்ட் இல்லை, கேஸ் போட்டாங்களே என் மேலே. ம்,
ஃப்ளைட்டில் போகிறீங்க, பக்கத்தில் ஒரு சைனாக்கார பொண்ணு இருக்குது வச்சுக்கோங்களேன், இருக்குது ப்ரோ. அந்த ஃப்ளைட் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு தீவு வருது. அந்த தீவில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் ஆகி கிராஸ் ஆகி கீழே வந்துடுது. வீழ்ந்த உடனே அந்த ஃப்ளைட்டுக்கு எல்லாம் செத்து போயிடுறாங்க. நீங்களும் அந்த பொண்ணு மட்டும் தான் இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அங்கேயே இருக்கிறீங்க. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைய பெற்றுறீங்க அந்த இடத்துல. ஏன்னா ஒரு வருஷம் ஆள் இல்லை இல்லை ப்ரோ. இது ஒரு கதைன்னு வச்சுக்கோங்களேன்.
நீ சொல்றது ஸ்கிரிப்டும் இல்லையே இல்லையப்பா, இது ஸ்கிரிப்டே இல்லைப்பா, இது ஸ்கிரிப்டே இல்லைப்பா.
ஒரு குழந்தையே வந்துருது. அப்போ அந்த இடத்துல நீங்க எப்படி அந்த குழந்தைய வச்சு காப்பாற்றி கொண்டு வருவீங்களா?
ஸோ என்ன நீ கேட்குற நீ கேள்வியே ஸ்கிரிப்டு உள்ளேயே இல்லையப்பா, புரியாத கேள்வி.
அந்த இடத்துல என்ன ப்ரோ பண்ணுவீங்க நீங்க?
நெக்ஸ்ட்டு.
இப்போ நீங்கள் ஒரு 4 கடை வச்சிருக்கீங்க, நீங்கள் ஸ்பீச்லாம் பயங்கரமாக கொடுக்குறீங்க. பக்கத்தில் ஒன்றா என்னடா ஒரு 4 கடை வச்சு இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிறீங்க. என்ன சொல்ல போறீங்க? வேறு 4 கடை வச்சுட்டு இப்படி பேசுகிறான் பாருங்க அப்படின்னு வந்து பாதி பேர்த்துக்கு பேச்சா வந்துருக்கீங்க.
அவங்க என்ன பண்ணோம், 5 கடையாக வச்சுட்டு பேசணும்.
அப்படியே கடை விதை வைக்க விட மாட்டேங்கிறாமே, எல்லா கடையும் நீங்கள் ஆளுங்களாம் பிடிச்சி போட்டுறீங்களாமே.
நான் எங்கள் பிறகு பிடிச்சி போகிறேன், என் கடை ஆளை தான் மற்றவங்க பிடிச்சி போட்டுடுறாங்க.
ஓகே, அவங்க கடை வாங்கி பிடிச்சி போட்டு. சரி, அந்த மாதிரி சொல்கிறீங்க என்ன நீங்கள் பண்ணுவீங்க?
யாருக்கு
அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு
என்னை விட ஒரு படி மேலே போயிட்டு என்னை பார்த்து கேலி பண்ணு, அப்போ தான் எனக்கு கோவம் வரும். நான் உன்னை விட மேலே போகணுன்னு உழைப்பேன். போட்டி இருந்தால் தான் உழைக்க முடியும், போகாமல் இருந்தால் உழைக்க முடியாது.
உழைக்க முடியாது.
போட்டி தான் வேணும்.
சரி, அப்போ நீங்கள் நிறைய போட்டி போடுறீங்களோ?
ஆமாம்,
அவனா பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே ப்ரோ, போட்டி போடுற மாதிரிலாம் தெரியலையே.
தெரியாது. போட்டியை வெளியே காட்டக்கூடாது.
ஓகே,
போட்டி போடுறது தெரியாத அளவுக்கு போட்டி போடணும்.
போட்டி போடணும். இந்த பசங்க ஃபோனை நோண்டிக்கினே இருக்கானுல்ல, அது உங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? ஃபோனை நோண்டி வாழ்க்கையே வீணடிச்சிடறாங்க,
வீண் அடிக்கலை,
வாழ்க்கையை முழுகிறானவ.
Waste of time. அவங்கள பற்றிலாம் பேசுறது தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
அவங்க வேஸ்ட். அவங்க அவங்க பெற்றவங்களுக்கே பாரமாக இருக்காங்க.
அப்போ அவங்க சாவணும்னு சொல்கிறீங்களோ?
சாவணும்னு இல்லை, பாரம்னா வேற, சாவறது வேற.
சரி.
பாரம்னா அந்த ஃபோனை வச்சுட்டு ஏதாவது ஒரு கடைக்கு போகலாம், வேலைக்கு போகலாம், ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க ஏன் அதெல்லாம் அவங்க அப்பா தொழிலையே போய் பார்க்கலாம், கூட ஒத்தாசையாக இருக்கலாம், வீட்டில் 4 தட்டை கழுவி கொடுக்கலாம், பாத்ரூமை கழுவி கொடுக்கலாம், எதையோ ஒன்று பண்ணலாம்.
ம்,
எதுவுமே பண்ணாமல் உட்காந்து ஃபோனை நோண்டுனா பாரம்.
பாரம் கரெக்டு தான்.
அதுக்குன்னு பாரமாக இருக்கிறேன்னா செத்து போனா சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, அப்படிலாம் சொல்லுங்க.
தப்பு தம்பி.
சரி, அப்போ நீங்கள் திடீர்னு நீங்கள் ஒரு முதலமைச்சர் ஆயிட்டீங்க தமிழ்நாட்டில். இல்லை இல்லை, நீங்கள் ஆயிட்டீங்க, என்ன நீங்கள் பண்ணுவீங்க மக்களுக்கு?
ஐயோ தம்பி, எனக்கு அந்த அளவுக்குலாம் எனக்கு யோசிக்கலே தம்பி. கனவுல கூட அப்படி ஒரு நினப்பு இல்லை. நீங்கள் வேற கொஸ்டின்.
சரி, இப்போ நீங்கள் எப்படி கேஷுவலாக இருக்கிறீங்க, டிஷர்ட்டு சட்டி போட்டு நிற்கிறீங்க?
ஜட்டி இல்லை தம்பி, டவுசரு.
டவுசர், அதான் ப்ரோ டவுசர். நம்ம பேச்சில் சட்டி வச்சு
இதுல என்ன தம்பி இருக்கு? அடிக்கிற வெயில்ல கொடைக்கானல் ஆகுறோம்.
இல்லை ப்ரோ, நீங்கள் கண்டு நான் நினச்சேன் Kgf Vicky அப்படியே மாசா ராஜா போத் மாதிரி அப்படியே ட்ரெஸ்லாம் போட்டு மாசா வந்து அப்படி நிற்பாரு நினச்சேன். நீங்கள் நார்மலாக இருக்கீங்களா?
ஆமா, மாசா நிப்பாரு, பேஷாவாகுது நானே.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கீங்களே, இது அவ்வளோ தூரமாக தள்ளி இருக்குது. இப்போ நீங்கள் அதை பற்றி எப்படி நீங்கள் பஸ்ஸில்?
இப்போ நான் ஒரு ஊருக்கு போனேன்.
சரி ப்ரோ.
போன செலவு 650 ரூபா.
சரி.
அங்கேருந்து கேளம்பாக்கத்துலேருந்து வீட்டுக்கு வரதுக்கு 600 ரூபா.
ஆமாம், நெஞ்சு வழியே வந்துட்டு போலியே,
சாகே ஆயிட்டேன். எல்லா வழியும் வருது. என்ன பண்ணுறது? இருக்கப்பட்டவன் வந்துட்டான், இல்லாதப்பட்டவன் நிலைமை என்ன சொல்றதுன்னே தெரில. அவ்வளோதான். கஷ்டம்தான், கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
கஷ்டம்தான்.
இல்லை வச்சது நல்லதா, இல்லை ஃப்யூச்சரில் அது நல்லதாக இருக்குமா, இல்லை நம்மளுக்கு இப்போ புதுசாக பார்க்கறனால அது தப்பாக தெரியுதான்னு தெரில, இல்லை ஒரு 4-5 வாட்டி போயிட்டு வந்தால் பழகிடுமான்னு தெரில. ஆனால் இங்கேருந்து கிளம்பக்கத்தில் வச்சா டிராஃபிக் இருக்காதுன்னாங்க.
ம்,
ஆனால் அங்கே தான் அவ்வளோ டிராஃபிக் இருக்குது.
ஐயோ. இப்போ நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்களே, இப்போ இந்த வீடு கட்டி இது எவ்வளோ ஒருத்தவங்களுக்கு எப்படி சஜெஸ்ட் பண்ணுவீங்க ஒரு வீடு கட்டுறதுக்கு? ஏன்னா இப்போ நான் ஒரு வீடு கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் முன்னோட்டத்தில் வந்து அது.
ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவேன்னா, இடம் வாங்கிக்கோங்க.
சரி ப்ரோ.
இடத்த வாங்கி போட்டு ஒரு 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 3 மாதத்துக்கு அப்படியே கிடக்கட்டும்.
ம், ஏன் ப்ரோ 3 மாதம்?
கேளுங்க.
சரி. ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 மாதமாக இன்ஜினியரை பார்க்கணும், தேடணும்.
சரி சரி
நல்ல இன்ஜினியராக பார்த்து தேடி பிடிக்கணும்.
சரி
பிடிச்சக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம மெட்டீரியல்களை விசாரிக்க ஆரம்பிக்கணும்.
சரி.
அப்போ நம்மளுக்கே ஒரு 4 பேர் வீடு கட்டினவங்களோட அனுபவம் எல்லாம் கேட்கணும். சேகரிக்கும் போது ஒரு 8 மாதம் ஆகிடும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணால் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். இதுதான் மெத்தடுன்றீங்க.
ஆமாம், கொஞ்சம் நீச்சலை கற்றுக்கலான்ற.
எவ்வளோ ப்ரோ மினிமம்? ஓகே, அப்போ
அப்போ வந்து நம்ம குதிக்கும் போது வீடு கட்ட நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
நல்லாயிருக்கும். சரி.
இல்லைன்னா மொட்டையாக போய் குதிச்சா முங்கிடும்.
ஐயோ
அப்புறம் இடமும் நிற்காது, வீடும் நிற்காது, வித்துட்டு தான் வரணும். அடுத்த ஒரு 5 வருஷத்தில் நஷ்டமாயிடுவீங்க.
ஐயோ. இப்போ நீங்கள் என்ன நஷ்டப்பட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் பக்குவமாக பண்ணிட்டேன்.
பக்குவமாக பண்ணிட்டீங்க.
நான் தான் எவ்வளோ பேர்கிட்ட விசாரிச்சிட்டேன்.
அப்போ எவ்வளோ ப்ரோ உங்கள் வீடு மதிப்பு இருக்கும்?
அது இருக்கும் ப்ரோ, எழுதணும். இனிமேல் நோட்டு போட்டு கணக்கு பண்ணிட்டு.
ஒரு ஒரு கோடி இருக்குமா ப்ரோ?
இல்லை ப்ரோ, இல்லை, கணக்கு போட்டு சொல்கிறேன்.
கணக்கு போட்டு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக சொல்லணும்ல, சொன்னால் தானே மற்றவங்களுக்கும் தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் நோட்டு எல்லாம் வச்சுருக்கேன்.
சரி ப்ரோ.
கக்கூசு மாட்டினது வரைக்கும் வச்சுருக்கேன்.
கக்கூஸ் மாட்டை வரைக்கும் வச்சுக்கிறீங்க.
ஆமாம், கக்கூசுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு எழுதி வச்சுக்கிறேன்.
ம் ம் ம்.
எல்லாத்தையும் எழுதி வச்சு உங்கள் கக்கூசுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு உங்கள் யூடியூப்பில் சொல்கிறேன்.
கண்டிப்பாக ப்ரோ. இதுதான்ப்பா என் நல்ல பழக்கம். அப்படியா?
நல்ல பழக்கங்கள் ஆகும்.
ம் ம்.
எங்கே சுற்றினாலும் சரி, என் கழுதை கிட்ட குட்டிச்சவர்னு என் கடையை விட்டா எனக்கு வேறு ஒரு இடமே கிடையாது.
கடை விட்டு போகவே மாட்டீங்களோ?
ஆமாம், எங்கே சுற்றினாலும் அந்த முச்சந்திக்கு வந்து நிற்பாங்கன்னு அது மாதிரி என் கடையை சுற்றி சுற்றி நான் வருவேன்.
இப்போ அந்த ஆமாம் ஆமாம். ஓகே. இப்போ
எந்த ஊருக்கு போனாலும் என் கடை மேலே எனக்கு ஒரு நினப்பு இருக்கும். ஏன்னா என் லைஃப் ஸ்டைலை எல்லாத்தையும் மாற்றினது என் கடை.
ம்.
அதனால் என் கடை மேலே தான் எனக்கு அக்கறை ஜாஸ்தி. குடும்பத்து மேலே கூட எனக்கு அக்கறை அவ்வளோ இல்லை.
ஓகே.
என் தொழில் மேலே எனக்கு அக்கறை ஜாஸ்தி, என் கடை மேலே எனக்கு அக்கறை ஜாஸ்தி.
அக்கறை ஜாஸ்தி.
ஏன்னா இன்றைக்கி நான் வாழ்கிற வாழ்க்கை என் கடை கொடுத்தது.
ம்.
அதனால் என் கடைக்கு தான் நான் நன்றி, அன்பு, லவ், விசுவாசம் எல்லாமே உலகத்தில் உள்ள அத்தனை வார்த்தையும் என் கடைக்கு தான் தகும்.
எல்லாமே
அதுக்கப்புறம் தான் யாராக இருந்தாலுமே.
யாராக இருந்தாலுமே அந்த மாதிரி ப்ரோ. இப்போ உங்களுக்கு ஒரு பேட் ஹாபிட்னு என்ன சொல்லுவீங்க? ஒரு கெட்ட, இதுதான் என் கெட்ட பழக்கம் பாருங்க அப்படின்னு, இதுதான் எனக்கு கெட்ட பழக்கம், இது நல்லா அப்படின்னு ஒரு கெட்ட பழக்கம்.
கெட்ட பழக்கம்னா யார் வந்தாலுமே வீடியோக்கு வாங்க வாங்கன்னு சொல்லிடுவேன். ஆனால் நம்ம காலில் தான் சொல்லுவோம். மொத்தமாக என்னென்ன வேலை இருக்குதுன்னு தெரியாமல் எல்லாரும் வந்து நின்றுவோம். ஒன்றா ஜாம் ஆகிடும்.
ஜாம் ஆகிடும்.
அதுதான் என்னோட கெட்ட பழக்கம். நாளைக்கு என்ன பிளான் வச்சுருக்கேன்றதை ஞாபகம் இல்லாமல் எல்லாரையும் வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க வர சொல்லிட்டு சொதப்பின்னு இருப்பேன்.
மொத்த பேத்தி வர சொல்லிடுவீங்க.
அதுதான்.
அதான். எங்கன்னா ஒரு லாங் டிரைவ் போகணுன்னா எங்கே போவீங்க? லாங்காக போகணுன்னா
லாங்காக போகணுன்னா எங்கெல்லாம் ஓட்டணும்னு தந்தால் ஓட்டி மறுபடியும் வந்துட வேண்டியதான்.
ஹையஸ்ட் எங்கே ப்ரோ போயிருக்கீங்க?
நான் ஹையஸ்ட்டாக ஞாபகம் இல்லை ப்ரோ.
நீங்கள் போவீங்க இல்லை.
கொடைக்கானல் போயிருக்கேன், நிறைய இடம் ஓட்டிகிட்டு போயிருக்கேன் வண்டி.
உங்கள் ஹேட்டர்ஸ் என்ன சொல்ல போறீங்க? ஹேட்டர்ஸ் உங்களை வெறுக்கிறவங்களுக்கு இது தாண்டா நான் கொடுக்குற பதில் நான் வெறுக்கிறவனுக்கு.
ஏட்டஸா பதில்லாம் நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ
என்னை பாராட்டுறவங்க பாராட்டிக்கிட்டே இருங்க, திட்டுறவங்க திட்டிக்கிட்டே இருங்க, காரி துப்புறவங்க மெயினாக துப்பிக்கிட்டே இருங்க.
ஆமாம்.
அப்போ தான் நான் வளருவேன்.
அப்படிங்களா?
ஆமாம்,
காரி துப்பும் துப்பிக்கிட்டே தான் வளருங்க. இல்லை ஒரு அவங்களை உங்களுக்கு ஒரு மாதிரி எதிர்க்கணும்னா எதிர்க்கவே மாட்டீங்களோ?
நம்ம எதிர்க்கணும்? என்னை அவங்க தான் வளர்த்து விட்டது, வளர்த்து விட்டதே அவங்க தான்.
ஓகே, வளர்த்து விட்டது அவங்க தான்.
என்னை திட்டி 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 வளர்த்து விட்டாங்க. இனிமேட்டும் திட்டுங்கன்னு வளர்த்து விடுங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம்,
திட்டுங்க, இன்னும் அதிகமாக திட்டுங்க என்ன, அப்போ தான் நான் வளருவேன்.
திட்டிக்கிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி. உங்களுடைய ஆரிஜின், நீங்கள் துணி கடைக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த கடைக்கு முன்னாடி
அதே தான் துணி வியாபாரம் தான்.
துணி வியாபாரம் தான். ஆரம்பத்தில் இருந்த விக்கிக்கும் இப்போ பணக்கார விக்கிக்கும் என்ன வித்தியாசம்?
பணக்கார இருக்கியா? அப்படிலாம் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போதைக்கு இப்போதைக்கு ஒன்றே ஒன்று தான் மாதிரி. நல்லா சாப்பிட்றேன். சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் நான் ஆடம்பரமாக செலவு பண்ணுறேன்.
அப்படிங்களா?
சாப்பாடுக்கு மட்டும் தான் நான் நல்லா செலவு பண்ணுறேன். சாப்பிட்ற பொருள் எதாக இருந்தாலும் நல்லா செலவு பண்ணுறேன். ஸ்வீட்டாக இருக்கட்டும், ஜூஸாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், எவ்ரி திங், பாதாம், முந்திரி, பிஸ்தா, பிரியாணி, மட்டனு, சிக்கனு, வஞ்சர மீன், அந்த மீன், இந்த மீன், எல்லா மீனாக இருக்கட்டும், எலி பூச்சி, அது இது எல்லாத்தையும்.
எலி பூச்சா? பூச்செல்லாம் தருவீங்களா?
பூச்சினா எலி பூச்சி, கடல் ஸ்ட்ரீட் ஃபுட், அந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடுவேன்.
மீன். ஆ சரி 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 சரி. ஆ
காசு இருக்கனால அதெல்லாம் சாப்பிட்டு உடம்ப நல்லா வச்சுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ப்ரோ, தொப்பை இருக்கு ப்ரோ.
தொப்பை இருக்கா, நல்லா சாப்பிட்றேன், நல்லா உழைக்கிறேன்.
ஆ super super,
உழைப்பதே சாப்பிட்றதுக்கு தான். அதனால நான் நல்லா உழைக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன்.
நல்லா சாப்பிட்றீங்க. தெரியுது உங்கள் வெயிட்டு போட்டுரும் போதே தெரியுது.
இல்லை, சாப்பிட்றதுக்கு தானே உழைக்கிறது.
ஆமாம். அப்போ நீங்கள் எக்ஸசைஸ்லாம் பண்ண மாட்டீங்களா? உடற்பயிற்சி வாய்ப்பே இல்லை. ஓகே, இதுக்கப்புறம்
பண்ணுவேன், இளமேட்டு பண்ணுவேன். உடம்பு போட்டுச்சுல, மறுபடியும் கம்மி பண்ணி வைக்கணும்ல.
வைக்கணும். ஆமாம் ப்ரோ. இப்போ நீங்கள் ஒரு உங்களுக்கு இந்த தீபாவளி சீசன்லாம் நீங்கள் வந்து எவ்வளோ இன்கம் எடுத்திருப்பீங்க?
தீபாவளிக்கா?
ம் ஆமாம் ப்ரோ.
அதெல்லாம் நம்மளுக்கு கணக்கு இல்லை ப்ரோ. நம்ம என்ன மாச சம்பளம் வாங்குறவங்களா? நம்ம மாச சம்பளம் கிடையாது.
மாத சம்பளம் கிடையாது. விக்கி கோவமாக இருந்தால் எப்படி திட்டுவா போல யாராவது ஒருத்தர்?
நான் கோவமா இருந்தா என்ன திட்டுவேன்?
இல்லை ப்ரோ, உங்களை இப்போ
கோவமா இருந்தால் எல்லாரும் என்ன திட்டுவாங்களோ அதே தான் நான் விக்கியும் திட்டுவான். விக்கி மட்டும் புதுசாக என்ன திட்ட போறா கண்டுபிடிச்சி.
நான் உங்களை ஏதோ ஒன்று கோவப்படுத்தின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
உங்கள் கார் எடுத்துகிட்டு போய் நான் போய் மோதிட்டேன். இல்லை இல்லை ப்ரோ, உங்கள் கார் வெளியே நிற்கிது.
இல்லை கார் இல்லை. இப்போ அப்படி இல்லை ப்ரோ. எல்லாருமே என்ன திட்டுவாங்களோ மனுஷனா அதே தான் விக்கியும் திட்டுவான்.
இல்லை ப்ரோ, ஒருத்தர்
புதுசாக யாரும் திட்டாததை விக்கி திட்ட போகிறது இல்லை.
இல்லை இல்லை ப்ரோ.
விக்கியும் மனுஷன்தான்.
ஆமாம் ஆமாம்,
விக்கிக்கும் அடித்தா வலிக்கும். அப்போ விக்கிக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது, விக்கிக்கும் லவ் இருக்குது. அந்த மாதிரி எல்லாருக்கும் வர்றது தான் எனக்கும் வரும். உங்களுக்கு ஒரு தக்காளி சட்னி, எனக்கு மட்டும் ரத்தமாக வரும். அது மாதிரி எனக்கும் உங்களை யாரா என்ன எதானோன்னா எனக்கும் கோவம் வரும். நானும் அசிங்கமாக தான் திட்டுவேன்.
அசிங்கமாக தான் திட்டுவீங்க.
அப்புறம் வேற நல்லா திட்டுவாங்க.
இல்லை ப்ரோ, அது ஏதாவது கெட்ட வார்த்தை ஏதாவது ஒரு ரெண்டு இப்படின்னு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க, அதான் சொல்ல மாட்டீங்க.
அது வேணாம்,
இல்லை ப்ரோ, பன்னி நாய் அந்த மாதிரி
அப்படிலாம் இல்லை. சரி, அது கெட்ட வார்த்தை கிடையாது. கெட்ட வார்த்தைன்றது கிரீன் வேர்ட், பச்சை வார்த்தை.
கிரீன் வேர்டு, பச்சை வார்த்தை, பச்சை அதை அப்படியே சேர்த்து சொல்லுவீங்க.
போடா.
ப்ரோ நீங்கள் சரக்குலாம் அடிப்பீங்களா?
ஐயோ,
பீடி சம்மிதி அடிக்கிறது எதுவும் எந்த ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. பியூர் பியூர் பீடா போடுவீங்க.
நான் பீடா போடுவேன்.
பியூர் அக்மார் கோல்டு நீங்கள்.
அதான் பீடா போடுறேன்னு.
பீடாலாம் பிரச்சனை இல்லை ப்ரோ.
பப்ளிக்கில் நியூசன்ஸ் பண்ணுறேனே துப்பி துப்பி.
ப்ரோ அப்படிலாம் பார்த்தா தெரியல ப்ரோ. நீங்கள் போங்க.
இல்லை நான் துப்புவேன்.
பீடாலாம் எவ்வளோ ப்ரோ ரேட்டு? ப்ரோ பீடா ஒரு இந்திக்காரன் ப்ரோ, அது எப்படி ப்ரோ நீங்கள் லைக் பண்ண?
ஏப்பா பீடாலாம் இந்திக்காரன் அது இதுன்னெலாம் சொல்லாதப்பா. பிடிச்சிருக்கு பீடா போடுற, அதில் என்னப்பா இந்திக்காரன் வெள்ளைக்காரன்ட்டு கம்முன்னு இருப்பா.
கரெக்டு தான் ப்ரோ. ஓ Kgf அந்த பேர் வந்து வச்சுக்கிறீங்கள, இது என்ன ப்ரோ அது ஒரு காரணமாக
எந்த காரணமும் இல்லை ப்ரோ, பிடிச்சிச்சு நல்லா இருந்துச்சு கூப்பிட வச்சுக்கிட்டேன்.
வச்சுட்டு Kgf அந்த ஒரு Kgf சொல்ல அந்த ஒரு பவர் வருமா?
பவர்லாம் வராது ப்ரோ, பேர் நல்லா இருக்குல்ல சொல்கிறதுக்கு.
ம் ஆமாம் ப்ரோ.
பேர் நல்லா இருந்தனால நம்ம கடைக்கு வச்சுக்கிட்டோம், அவ்வளோதான்.
ப்ரோ அந்த மாதிரி நீங்கள் சண்டைலாம் செஞ்சுருக்கீங்களா? சண்டை யாருக்கு வேணா சண்டை கிண்டை உங்கள் சின்ன வயசு காலத்தில் சண்டையாக போட்டு அமைதியான பையன், வீட்டுக்கு பொறுப்பான பையன், எப்படி எப்படி ப்ரோ அது?
அப்படின்ட்டு
அப்படின்னா என்ன ப்ரோ?
துண்ணணும், அமைதியாக இருக்கணும், அதுதான் நம்ம வேலையே.
யார் ஒம்பு தெம்பு போ, விஜய் சொல்கிற மாதிரி நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போனால் அது உண்டுன்னு அந்த வாழ்க்கை உண்டு நடக்கிற மாதிரி இருக்கும்.
அதே தான்.
அந்த மாதிரி நீங்கள் மரம்லாம் ஏறி இருக்கீங்களா? மரத்தில் ஏறி அந்த பழக்கங்கள்?
நான் chennai யில் நான் மரம் பார்க்கலையே,
மரம் பார்க்கல. மரத்தில் ஏறது தெரியாது.
நான் மரத்துலேயே இருந்ததில்லை.
அப்புறம் அந்த கல்லுலாம் குடிச்சிருக்கீங்களா? கல் நொங்கு அந்த மாதிரி ஐட்டம்.
அதெல்லாம் பிடிக்காம இருப்பாங்களா யாராச்சும்? ஊருங்களுக்கு போகும்போது ஹைவே
அது தமிழகத்தோட ஒரு உணவு இல்லை, சாப்பிட்ருக்கீங்க.
சாப்பிட்ருக்கேன்.
அதில் இது ஒன்று சொல்லுவாங்க பாரு, அது என்னது அது? நொங்கு மரத்துலேருந்து ஒன்று எடுத்து கொடுப்பாங்கல்ல, இனிப்பாக இருக்கும் பார்த்தீங்களா? பதனி. பதனி சாப்பிட்ருக்கீங்க.
பதனி சாப்பிட்ருக்கேன் 1-2 டைம்.
பதனி உடம்புக்கு நல்லது. அது
அது எனக்கு தெரில, 1-2 டைம் சாப்பிட்ருக்கேன், அவ்வளோதான்.
1-2 டைம் சாப்பிட்ருப்பீங்க.
நான் எதுவுமே நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துலாம் சாப்பிட்டதில்ல, பிடிச்சா சாப்பிடணும், அவ்வளோதான்.
பிடிச்சதுதான் சாப்பிடுவீங்க, அவ்வளோதான். இப்போது நீங்கள் சரவணா ஸ்டோர் மாதிரி கடையை நீங்கள் எப்போ உருவாக்க போகிறீங்க?
கடவுளை தான் வழி காட்டணும்.
கடவுள் எங்கே போக இருக்காரு? நீங்கள் தான் ப்ரோ. நீங்கள் வேலை செஞ்சால் தானே கடவுள் கொடுப்பாரு.
அப்படிலாம் கிடையாது. இருக்குன்றவனுக்கு கடவுள் இருக்கு, இல்லைன்றவனுக்கு இல்லை.
இல்லை, உங்களுக்கு கடவுள் இருக்குது, கடவுளை நம்புவீங்க.
எனக்கு இருக்கு. ஆமாம் ஆமாம்.
சரி ப்ரோ, இப்போ அந்த துணி கடை நீங்கள் எப்போ வைக்க போகிறீங்க? ஒரு ஐடியா, ஒரு வேளை கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தா எப்போ வைப்பீங்க?
கொடுத்தா கடவுள் கொடுக்குற கடவுளுக்கே எப்போ வைக்கணும்னு தெரியும்.
ஓகே. இப்போ நீங்கள் அந்த சரவணா ஸ்டோர் மாதிரி கடை சொல்லுன்னு வச்சுக்கோங்களேன். சரவணா ஸ்டோர் ஓனர் உங்கள் கடை பார்த்து நான் சொல்லியிருக்காரு,
அவர் legend, is a legend.
legend Legend. அப்புறம் எப்போ ப்ரோ ஒரு படம் எடுக்க போகிறீங்க சொந்தமாக,
சொந்தமா படமா? ஏப்பா கடையப்பா வேணாம்ப்பா, இருக்கிற பொழப்ப பார்ப்போம்.
ஒரு ப்ரொடியூசர் மாதிரி?
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தம்பிக்கிட்ட ஒரு பெல் இருக்கும், அதை வாங்கி டைட்டாக தட்டுங்க.
இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல. ஸோ Kgf Vicky bro கிட்ட நீங்கள் ஏதாவது கொஸ்டின்ஸை கேட்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த கொஸ்டினை இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டை நான் எடுத்துகிட்டு போயிட்டு விக்கி ப்ரோ கிட்ட கேட்டு ஸோ அடுத்த ஒரு வீடியோவாக மேக் பண்ணி ஒரு வீடியோவே போடுறேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம்.